கரூர் மாவட்டம் குளித்தலை என்ற பசுமை நிறைந்த ஊரில் அமைந்துள்ள புனிதமான சிவாலயம் இது. இந்த தலம் காலங்காலமாக கடம்ப மரங்கள் நிரம்பிய பசுமை பூந்தோட்டமாக இருந்தால், இங்கு அருள் புரியும் சிவன் கடம்பவனேஸ்வரர் என்ற திருநாமத்தில் வழிபடப்படுகிறார். பொதுவாக பெரும்பாலான சிவன் கோயில்கள் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமைந்திருக்கும். ஆனால் இந்த கோயில் வடக்கு நோக்கி இருக்கின்றது என்பது ஒரு அபூர்வ சிறப்பு. இதனாலேயே இது காசிக்கு நிகரான புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த தலத்தில் சிவபெருமான் சுயம்புவாக தோன்றியிருப்பது அரிய அதிசயமாகும். அவருடன் அருள் புரியும் அம்பிகை பெயர் பாலகுஜலாம்பிகை. ஒரு காலத்தில் தூம்ரலோசனன் என்ற அரக்கன் தேவர்களை துன்புறுத்திய போது அவர்கள் அம்பாளிடம் உதவி கோரினர். அம்பாள் துர்க்கை வடிவம் கொண்டு போர் புரிந்தாலும் அரக்கனின் வலிமை காரணமாக போரில் வெற்றி பெற முடியவில்லை. அப்போது அம்பாள் சப்தகன்னியர்களை அனுப்பி அவனை அழிக்க முயன்றார். அவர்களையும் சகிக்க முடியாமல் தூம்ரலோசனன் வனத்திற்குள் ஓடினான். அங்கு கார்த்தியாயன மகரிஷியின் ஆசிரமத்திற்குள் ஒளிந்து கொண்டான். பின்னர் அந்த இடத்திற்கே வந்த சப்த கன்னியர்கள் முனிவரை தவம் செய்யும் நிலையில் பார்த்ததும் அசுரன் தவசியாக வேடமணிந்திருப்பதாக எண்ணினர். இதனால் ஏற்பட்ட தவறான புரிதலால் அவர்கள் கார்த்தியாயன முனிவரை அழித்துவிட்டனர். இந்த செயலால் அவர்கள் மீது பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. தங்கள் தவறை உணர்ந்த கன்னியர்கள் அதிலிருந்து விடுபட வழி கேட்டனர். அப்போது அம்பாள் கடம்பவன தலத்தில் சிவனை வழிபட்டால் தோஷம் தீரும் என அருள் அளித்தாள். அதன்படி சப்த கன்னியர்கள் இத்தலத்திற்கு வந்து கடம்ப மரத்தின் கீழ் தவம் இருப்பதற்கு தொடங்கினர். அவர்களின் பக்திக்கும் தவ வலிமைக்கும் திருப்தி அடைந்த சிவபெருமான் கடம்ப மரத்தடியில் அவர்களுக்கு தரிசனம் அளித்து சாப விமோசனம் அருளினார். அதையடுத்து அவர்கள் கோயிலின் கருவறைக்கு பின்புறத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்கள். இது மற்ற கோயில்களில் அரிதாக காணப்படும் அமைப்பு. பல கோயில்களில் உபசந்நிதியாக மட்டுமே அவர்கள் காணப்படுவர். ஆனால் இங்கு மூலஸ்தானத்தோடு இணைந்தே இருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தில் ஓர் அழகான மரபு நிலவுகிறது. காலை குளித்தலை கடம்பவனேஸ்வரரை வழிபடுதல், மதியம் ஐயர்மலை சொக்கநாதரை வழிபடுதல், மாலை முசிறி திரிங்கோய்மலை நாதரை வழிபடுதல். இந்த மூன்று தலங்களை ஒரே நாளில் தரிசிக்க பெற்றால் அது வாரணாசியில் தீர்த்த யாத்திரை செய்ததற்கு சமம் என நம்பப்படுகிறது. இங்கு வருடந்தோறும் மாசி மகத் திருநாளில் நடைபெறும் பெரிய தேரோட்டம் பக்தர்களால் மிகுந்த பக்தி உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது.